ஹாய்ங்க, நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கே போயிட்டுருக்கோன்னா, இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க அந்த ஜி.டி.நாயுடு பாலத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். அழகாக ஒரு சின்ன கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பாலம் சொல்லப்போனால் நம்ம தமிழ்நாட்டிலே இதான் ரொம்ப நீளமான பாலம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஒரு வாரம் ஆச்சு இது ஓப்பன் பண்ணி. இந்த பாலம் போட்டதுனால நமக்கு டிராஃபிக் அப்போ அவ்வளோவா கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு வந்துடலாம் எங்கே போனாலும். இப்போது ஏர்போர்ட்லாம் போகிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். சீக்கிரமாகவே போயிடலாம். பட் ஃபஸ்ட்லாம் இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். சிக்னலை நின்று நின்று போகிறதுக்கே அந்த ஃபன்மால் கிட்ட, பிஎஸ்டி கிட்டலாம் போகிறதுக்கே ரொம்பவே டிராஃபிக்காக இருக்கும். இப்போ அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஈஸியாக போயிடலாம். இந்த பாலம் ஆக்சுவலி போன வாரம் நம்ம சிஎம் தான் ஓப்பன் பண்ணி வச்சாங்க, மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆக்சுவலி இது 2020 ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், அதிமுக ஆட்சி இருக்கும்போது. இப்போ பார்த்திங்கன்னா திமுக ஆட்சி வந்து ஓப்பன் பண்ணிட்டு போயிருக்காங்க நம்ம சிஎம் சார். பரவாயில்ல, ரொம்பவே சூப்பராக போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது இதில் போகிறதுக்கு. நம்ம மேக்ஸிமம் ஒரு 45 மினிட்ஸில் நம்ம போகிறத வந்து இப்போ ஒரு 10 மினிட்ஸில் போகிற மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரக்கடை பாலத்துலேருந்து இறங்குனோம்னா அண்ணா சிலையில் ஏறி கோல்டுவின்ஸ் வரைக்கும் இந்த பாலம் போகும். 10.10 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஆனால் நம்ம 10 மினிட்ஸ்லேயே போயிடலாம். நம்மளுக்கு எந்த ஒரு டிராஃபிக் இருக்காது, எந்த ஒரு சிக்னலும் கிடையாது. ஸோ ஈஸியாகவே நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிடலாம் இதில். அதே மாதிரி நைட்டு வர்றதுக்கு நமக்கு சோலார் லைட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி நடுவில் செடியும் வச்சுருக்காங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இப்போ வந்து அவுட்டர்லேருந்து சிட்டிக்குள்ளே வரணும்னா ஒரு 10 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ணிடலாம். எங்கன்னா நம்ம இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போகணும், அவுட்டர்லேருந்து நம்ம இப்போ சிட்டிக்குள்ளே வரணும்னா ரயில்வே ஸ்டேஷன் போகணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாம். மெயின் சிட்டியில் நம்ம உப்பிலிப்பாளையத்தில் வந்து ஜாயிண்ட் ஆகி அங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் ரொம்பவே நம்மளுக்கு பக்கம். ஸோ நம்ம டவுன் ஹாலும் ரொம்ப பக்கம். அதுலேருந்து மரக்கடை பாலம் ஏறி நம்ம டவுன் ஹாலும் ஈஸியாக போயிடலாம். எல்லாமே ரொம்ப நியர்பையில் இருக்குது. பரவாயில்ல, நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க நமக்கு நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸோட. அதேமாரி மழை தண்ணி வந்தாலுமே சைடில் பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் நிறையா இருக்கும். தண்ணி போகிறதுக்கு அதுக்கும் ஒரு வழி கொடுத்துருக்காங்க, தண்ணி தேங்காமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் நம்ம தடுப்பு சுவர் பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா ஹைட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த தடுப்பு சுவர் வந்து ரொம்ப ஹைட் கம்மியாக வச்சுருக்கனால நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே நல்லா ஹைட்டில் வச்சுருக்காங்க. அதுவுமே நம்மளுக்கு ஒரு ப்ளஸ்ன்னு தான் சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாலம் வந்து 1791 கோடியில் கட்டியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே மிக நீளமான பாலம்னா இதுனா அப்போ எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்க நீங்களே வந்து ஒரு டைம் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி போகிறதுக்கும் சரி வர்றதுக்கும் சரி ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் கட்டியிருக்காங்க. அதுவுமே நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் தான். சீக்கிரமாகவே போயிடலாம், சீக்கிரமாகவே போயிட்டு வந்துடலாம் அகெயின்.
ஒர்க்குக்கு போகிறவங்க, காலேஜ் போகிறவங்க, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஈஸியான ஒரு வேலை போயிடலாம். ஏன்னா அடிக்கடி டிராஃபிக்கில் நின்று நின்று போய் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இந்த பாலம் கட்டும்போது அந்த உப்பிலிப்பாளையத்துக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா, அந்த அண்டுமாரியம்மன் கோயில்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும், ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் போகிறதுக்கே. இப்போ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமே இல்லை. மரக்கடை பாலத்துலேருந்து இறங்குனாலே நம்ம இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது நவ இந்தியா போகணும், இல்லைன்னா ஹோப்ஸ் காலேஜ் போகணும், ஏர்போர்ட் போகணும், இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே ரொம்ப ஈஸியாகவே நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டு வந்துடலாம். நல்ல ஒரு பிளானோடு கட்டியிருக்காங்க இந்த பாலத்தை. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு கோபுரம் மாதிரி வச்சுருக்காங்க. அதே மாதிரி எண்டிங் பாயிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதுவும் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பாலம். லைக் பைபாஸ்லலாம் நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா, நடுவில் செடிலாம் வச்சு அந்த மாதிரி கட்டியிருக்காங்க நல்லா. இதில் இன்னுமே ட்ராவல் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப வந்து ட்ராவல் பண்ணுங்கள். எங்கேயாச்சும் இப்போ நம்ம போகணும். ஆக்சுவலி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா க்ரொக்கடைல் வாரர்ஸ் தான் போயிட்டுருக்கோம். அங்கே நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே விசிட் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் ஒரு டைம் போயிருக்கோம். அப்போ வந்து இந்த பாலம் வந்து ஓப்பன் பண்ணலை. அப்போ ரொம்ப டிராஃபிக்கில் சிக்னலாக நின்று நின்று போய் வாழ்க்கையை வெறுத்து போயிருச்சு. இப்போ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து அங்கே போய் ரீச் ஆகிற மாதிரி இருக்குது பாலத்தை விட்டு. பாருங்கள், இந்த பாயிண்ட் பார்த்திங்கன்னா நம்ம கீழேருந்து வந்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இப்போ பாதியிலே இறங்கணும் அப்படின்னா கூட நம்ம ஏர்போர்ட் கிட்டே இறங்கிக்கலாம், அப்புறம் நவ இந்தியா கிட்டே இறங்கிக்கலாம், ஹோப்ஸ் காலேஜ் கிட்டே இறங்கிக்கலாம். 4 ரேம்ப் கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஸோ யூஸ்ஃபுல் தான் நமக்கு. கண்டிப்பாக ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். எங்கேயாச்சும் போகணுன்னா இந்த வேலை ட்ரை பண்ணுங்கள். புதுசாக 1 வீக் தான் ஓப்பன் பண்ணி ஆகுதுங்கிறதுனால ரொம்ப எல்லாருமே இதில் தான் மேக்ஸிமம் வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. ஏன்னா டிராஃபிக் இல்லாமல் ஈஸியாக போயிடலாம். ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்டில் ஃபன் மால் தெரியும், அதுக்கப்புறமா பிஹெச்டி காலேஜு இது எல்லாமே தெரியும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஸ்டூடியோ எல்லாமே இருக்குது. ஆக்சுவலி பிஹெச்டி காலேஜோட அந்த காலேஜோட ஓனர் நேம் ஜிடி நாயுடோட பேர் தான் அந்த பாலத்துக்கு வச்சுருக்காங்க, ஜி.டி.நாயுடு மேம்பாலம்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ராவல் தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு டைமும் மிச்சம், அதே மாதிரி நின்று நின்று போக தேவையில்லை.
கீழே இறங்கும் போது மட்டும் சிக்னல் இருக்கும், அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம போகணும். அதே மாதிரி சைடில் நம்ம இப்போது அந்த ஏர்போர்ட் கிட்டே இருந்தெல்லாம் ஏறுவாங்களா, அதுக்கிட்டேயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஏன்னா அவங்க அங்கேருந்து ஃபாஸ்ட்டாக வருவாங்க, நம்ம ஒரு வேல போயிட்டுருக்கும்போது அவங்க ஜாயிண்ட் ஆவாங்க. ஸோ அதையும் நம்ம கேர்ஃபுல்லாக தான் போகணும். ஸோ ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு நினைப்பாங்க ஸ்ட்ரைட்டாக அப்படியே போய்கிட்டே இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் ஸ்ட்ரைட்டாக அப்படியே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் சைட்லேருந்தும் நாலு ரேம்ப் அமைச்சிருக்கிறதுனால அங்கேருந்து பைக், காரில் அந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்கும். ஸோ பார்த்து போய்க்கோங்க. நல்லா இருந்துச்சு ட்ராவல் பண்ணிட்டு போகிறதுக்கு. நல்லா காரில் சாங்ஸ்லாம் போட்டுட்டு நல்ல ஒரு வைபாக இருந்தது போகிறதுக்கு. டிரைவிங்லாம் கற்றுக்கணுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 10 கிலோமீட்டரில் அமைச்சிருக்க இந்த பாலத்தில் வந்து மெதுவாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஐ மீன் மிட் நைட்டில் அந்த மாதிரி டைமில் ஈஸியாகவே கற்றுக்கலாம் போல் டிரைவிங் எல்லாமே. நம்மளுக்கு ஸ்ட்ரைட் ரோடு அப்படிங்கிறதுனால. நமக்கு அதே மாதிரி சிட்டிலேருந்து அவுட்டர் போகிறதுக்கும் 10 மினிட்ஸ் தான், அவுட்டர்லேருந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கும் ஒரு 10 மினிட்ஸ் தான் ஆகும். நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஏர்போர்ட்டு போகணுன்னாலுமே ரொம்ப பக்கம்தான். ஸ்டார்டிங்லலாம் ஏர்போர்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகணுன்னாலே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். போகிறதுக்கும் ரொம்ப சிக்னல் தான் மெயினாக இருக்கும். அதில் நின்று நின்று போகிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அப்படி இல்லை. இது அதே மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இப்போ ஏர்போர்ட் போகணும், நவ இந்தியா போகணும், எங்கே போகணுன்னாலுமே நம்மளுக்கு ரொம்ப பக்கம். டவுன் ஹால், railway station, Nava India, Hopes college, fun mall, இந்த மாதிரி எல்லா இடமும் நம்மளுக்கு ரொம்ப பக்கமாக இருந்த மாதிரி இருக்குது இந்த பாலம் கட்டினதுனால. இனிமேல்லாம் அந்த டிராஃபிக்குள்ளே சிக்னலுக்குள்ளெல்லாம் இருந்து நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. நேராக அந்த அண்ணா சிலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த பாலத்தில் ஏறணும்னு வச்சுக்கோங்களேன். கோல்டு வின்ஸில் வந்து நம்ம லாஸ்ட்டாக அந்த கோல்டு வின்ஸில் முடியுது. நம்ம இடையில எங்கே நம்மளுக்கு தேவையோ நம்ம அங்கே இறங்கிக்க வேண்டியதான். அதே மாதிரி இப்போ சைடில் பாருங்கள், ஏறுறதுக்கும் வழி இருக்கும், இறங்குறதுக்கும் வழி இருக்கும். அதை நான் வீடியோவில் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த வழியை ஏறிக்கலாம். அதே மாதிரி இறங்குறதுக்கும் நம்ம சைடில் போய் அந்த வழியை இறங்கிக்கலாம். ஸோ ஒரேடியாக போகும்னு நினச்சிட்டு நம்ம அந்த பாலத்தில் ஏற வேண்டாம். சைடில் ஏறுறதுக்கும் இறங்குறதுக்குமே 4 ரேம்ப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ நம்ம பாலத்தை விட்டு இறங்கும் போது பார்த்திங்கன்னா கீழே டிராஃபிக்காக தான் இருக்கும். ஏன்னா கீழே இருந்தும் பஸ் அதெல்லாம் வர்றதுனால மேலேயும் நமக்கு போகிறதுனால நிறைய வெஹிக்கிள்ஸ்லாம் போகிறதுனால அங்கே வந்து டிராஃபிக்காக தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம கொஞ்சம் ஸ்லோ பண்ணி மெதுவாக தான் போகணும்.
10 நிமிஷத்துக்கு நம்ம போயிட்டு வர்றதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல் தாங்க இந்த பாலம்னு சொல்ல போனால். அதேமாதிரி தமிழ்நாட்டோட மிக நீளமான பாலமே ஜி.டி.நாயுடு பாலம் தான். ஸோ அதில் போகிறது ஒரு ஜாலி தான். கண்டிப்பாக இதில் ட்ரை பண்ணுங்கள் ஒரு வாட்டி, நல்லாயிருக்கு போயிட்டு வர்றதுக்கு. ஃபஸ்ட் டைம் போகிறதுனால ஒரே ஜாலியாக இருக்குது போயிட்டு வர்றதுக்கு. சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம இப்போ கீழே இறங்க போகிறோம். வந்துட்டோம் கொஞ்சம் பக்கத்தில். இந்த விலாக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது ஒரு வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கீழே இறங்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. இந்த இடம் மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போகணும். அவ்வளோதாங்க, ஸ்டார்ட் பண்ணி எண்டிங் பாயிண்ட் வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.